ஹாய், ஹலோ, வணக்கம். இது வந்து கொஞ்சம் லென்த் வீடியோ தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட வந்து எனக்கு விவாகரத்தான விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கல்யாண இதை சொல்லுங்கள், கல்யாண இதை சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய தடவை நீங்கள் கேட்டே இருக்கீங்க. ஆனால் நான் கல்யாண வீடியோ பற்றி நான் சொல்லுவேன். ஆனால் அவங்கள பற்றி நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் எதுவும் கேட்கக்கூடாது, சரியா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிக்டாக் இருந்துச்சு பார்த்தீங்களா? டிக்டாக் காலத்தில் நான் கெட்டப் எல்லாம் போட்டு லோ பட்ஜெட் காஸ்டியூம்ஸ் வந்து நான் தான் முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி நிறைய பேர் பண்ணுறாங்க. அது என்ன டிக்டாக் வீடியோவில் பார்த்துட்டுலாம் இருந்திருப்பீங்களா, அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், சரியா? அப்போ வந்து நான் இந்த அளவுக்கு பப்ளிசிட்டி கிடையாது. அது மாதிரி டிக்டாக்ல நம்மளுக்கு அமௌண்ட் வராது பார்த்தீங்களா? ஸோ அதனால் வீட்டிலலாம் நிறைய பிரச்சனைகள் அது இதுன்னு சொல்லி நிறைய எக்கச்சக்கமாக நிறைய விஷயங்கள் இது. அப்போ வந்து என்னென்னா, எங்கள் வீட்டை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் வந்து எங்கள் அம்மா கிட்ட வந்து கொஞ்சம் இலக்கி விட்ருவாங்க பார்த்துடுங்க. இலக்கி விட்றது மீன்ஸ் கோல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? கோல் சொல்லி விட்ருவாங்க. எப்படி சொல்லி விடுவாங்கன்னா, உன் பையன் இந்த மாதிரிலாம் ஆடிட்டு இருக்கான், உன் பையனுக்கு யார் பொண்ணு கொடுப்பா, அதை கொடுப்பா, இதை கொடுப்பான்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க பார்த்துக்கோங்க. அப்போ அந்த டைமில் திடீர்னு என்ன ஆகுது, டிக்டாக் வந்து பேன் ஆகுது. நான் வந்து ஸ்கூலுக்கு வந்து என்ன செய்கிறேன், வேலைக்கு போகிறேன், சரியா? டிக்டாக் பேன் ஆகிடுச்சா? அப்போ தான் I think நான் எங்கே வேலை பார்த்தேன், பாரதிதாசனாரில் வேலை பார்த்தேன்னு நினைக்கிறேன். அரக்கோணத்தில் அங்கே வேலை பார்த்தேன். நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. அடுத்தது அங்கே முடிஞ்சு வேற ஒரு ஸ்கூலுக்கு போகும்போது என்ன வருது, நம்மளுக்கு கொரோனா வருது, சரியா? கொரோனா வந்த நேரத்தில், ஆமாம், கொரோனா வந்த நேரத்தில் தான் டிக்டாக் வந்து என்ன பண்ணாங்க, பேன் பண்ணிவிட்டு எது வருது, ஐயோ அது என்ன கரெக்டாக தெரியலையே, எதுன்னு கரெக்டாக சொல்லுங்கள். அடுத்து வந்து யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் எல்லாம் வருது, சரியா? அப்போ நான் அந்த யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் பக்கம்லாம் நான் போகலை. நான் வந்து என்ன செஞ்சிட்ருக்கேன், நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், ஆமாம், நான் ஸ்கூலில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அந்த டிக்டாக் அந்த சோஷியல் மீடியா பக்கமே நான் என்ன செய்யலை, போகலை, சரியா? கொஞ்ச நாளைக்கு அப்போ வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு அலைன்ஸ் வந்து வருது, சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அலைன்ஸ் வருது. அந்த அலைன்ஸில் எப்படி வருதுன்னா, எவ்வளோ பவுனு நகை தெரியுமா? 15 பவுனு நகை, 2 லட்ச ரூபா கையில் கொடுப்போம். ஏன்னா எங்கள் ஊர் சைடில் அது வந்து ஒரு பழக்கமான ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க. இவ்வளோ கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலைன்ஸ் வருது. அப்போ நான் என்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பேசும்போது நானும் அவங்களோட அப்பாவும் சேர்ந்து இருந்து மாற மாற நாங்கள் பேசிக்கிறோம், ஓகேவா? அப்போ எல்லாமே என்ன ஆயாச்சு, பேசியாச்சு, முடிச்சாச்சு. வெள்ளிக்கிழமை நம்ம பேசுகிறோம், சரியா? இதில் வந்து நிறைய மிஸ்டேக் நான் பண்ணியிருக்கேன். நானாக இருக்கட்டும், எங்கள் அம்மாவாக இருக்கட்டும், நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது. என்னென்னா, நம்ம இப்போ ஒரு மேரேஜ் ப்ரப்போசல் பார்க்குறோம் அலைன்ஸ் அப்படின்னா, பொண்ணு சைட்லேயும் சரி மாப்பிள்ளை சைட்லேயும் சரி, ரெண்டு சைடும் நம்ம நல்லா விசாரிக்கணும். எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் ஒரு ஒரு பர்டிகுலர் தூரத்தில் கொஞ்சம் தூரம் வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம எங்க சைட்லேருந்து யாரும் அங்க போய் விசாரிக்கவும் இல்ல. ஓகேவா? அப்ப அவங்க வந்து இங்க ஒரு சிலர்கிட்ட விசாரிச்சிருக்காங்க. நாங்க விசாரிக்கவும் இல்ல. அப்ப அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை இந்த மாரிலாம் பேச்சுவார்த்தை நடக்குது. எங்க அம்மாவோட மைண்ட்ல என்ன ஓடிட்டே இருக்கு? எது எல்லா அம்மாக்களுக்கும் உள்ளது தானே. நம்ம பையனுக்கு இப்படி ஆயிடு. நம்ம பையன எல்லாரும் இப்படி சொல்றாவளே! அதாவது உங்களுக்கே தெரியும்ல, என்ன வந்து எப்படி கிண்டல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இப்படி பண்றாவ. அத வேற நான் வேற அப்ப வீடியோ பண்ணிட்டு இருந்தேன்னா, உன் பையனுக்கு யார் பொண்ணு குடுப்பா? உன் பையன் கடைசியில அப்படி ஆயிருவான், இப்படி ஆயிருவான்னு சொல்லிட்டு, உடனே எங்க அம்மாவுக்கு ஒரு அவசரம். ஓகேவா? வெள்ளிக்கிழமை பேச வந்திருக்காவ. திங்கக்கிழமை மண்டைக்காட்டு பகவதி அம்மன் கோயில் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அங்க போய் என்ன செய்றோம் நம்ம? பார்க்கறதுக்கு போறோம். ஓகேவா? பார்க்க போற இடத்துல இப்ப யாரெல்லாம் போறாங்க? நான், எங்க அம்மா, அப்புறம் வந்து எங்க மூத்த அண்ணி. நாங்க 3 பேரும் போறோம் பார்த்துக்கோங்க. அப்போ நார்மலா எங்க சைட்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாள் போய் பார்ப்பாங்க. பார்த்துட்டு கொஞ்சம் விசாரிச்சுட்டு எடுத்துட்டு தான் என்ன செய்வாங்க, பூ வைப்பாங்க. ஓகேவா? பூ வச்சாச்சுன்னா கொஞ்சம் பாதி கல்யாணம், கல்யாணத்துல ஒரு 25% கல்யாணம் முடிஞ்சதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துடுங்க. ஆனா, இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க அம்மாவுக்கு ஏற்கனவே மைண்ட் கொஞ்சம் டிப்ரஷனா இருக்கு. ஏன்னா நம்ம பையன் யாரா இருந்தாலுமே ஒரு அம்மாவுக்கு வந்து பசங்களுக்கு மேல இப்படி தானே இருக்கும். நம்ம பையன இப்படிலாம் குறை சொல்றாங்களே, இது பண்றாங்களேன்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்பா வந்து எங்க அம்மாவுக்கு வந்து அடுத்தவங்க சொல்றத தான் மோஸ்ட்லி கேட்கக்கூடிய ஒரு மென்டாலிட்டி. கேட்டுட்டு என்கிட்ட வந்து சண்டை போடுறது அந்த மாரி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது எங்க அம்மா என்ன செஞ்சுறாவ, அவசர அவசரமா என்ன செஞ்சுறாவ, பூவையும் என்ன செஞ்சுறாவ, வச்சிடுறாவ. ஓகேவா? இப்பலாம் நம்ம யோசிக்கும்போது தான் நெறைய விஷயங்கள் தெரிய வருது. எங்க அம்மா வந்து அந்த நோக்கத்துல தான் பூ வச்சாங்க. பூ வச்சுட்டு என்ன செய்றாங்கன்னா, பேச்சுவார்த்தை எல்லாம் எங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கும் வந்து சரி ஓகே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்லாம் நீங்க தப்பாலாம் எடுத்துக்க வேண்டாம். சரி, சரி என்ன சொல்றது? எல்லாருமே வந்து அப்பா, அம்மா சொல்றத தானே நம்ம கேட்கணும்னு இருப்போம். அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்ன செய்றேன், சரின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஓகேவா? அடுத்த கதைய நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓகே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.